இதுதான்டா ஹால். ஏதோ உட்கார.
ரெண்டு சேரை விட்டு போயிருக்கான்.
டேய், ஹால் நல்லா பெருசாவே இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் சடுகுடுவே ஆடலாம் போல இருக்கு.
சடுகுடு ஓட நிறுத்திக்குவோம், வேற எந்த விளையாட்டும் வேண்டாம்.
நெக்ஸ்ட். இதுதான் உங்க பெட்ரூம். வசதியா டபுள் காட்டு விட்டுட்டு போயிருக்கான்.
இது எதுக்குங்க இழுத்து மூடிடலாம்.
மூடு விழா உடனே எதுக்கு? அதெல்லாம் அபசகுணம்.
அதுக்கு இல்லைங்க, ஏதோ என்ன மறந்து நான் கட்டில உட்காருவேன், ஏதோ உங்களை மறந்து நீங்களும் என் பக்கத்துல உட்காருவீங்க, ஏதோ என்ன மறந்து நான் களைப்புல சாய்வேன், ஏதோ உங்களை மறந்து.
எக்ஸ்கியூஸ் மீ, நான் வேணா வெளியே நிக்கிறேன். எதுக்கு இளமரவா காமரவா பேசணும்? நீங்க டீடைல்டாவே பேசுங்க.
டேய் டேய் டேய், மறந்துட்டியா? நான் ஸ்ட்ரிக்ட் பேச்சுலர், அவ strict bachelor. We are friends, that's all. அவ பெட்ரூம்லனா நான் ஹால்ல, நான் பெட்ரூம்லனா அவ ஹால்ல, அவ்வளவுதான்.
ம், பாப்போமே உங்க வைராகியத்தையும். கமான். இதுதான் உங்க கிச்சன்.
ஹை, பெருசா இருக்கே, நல்லதா இருக்கு.
Very good. சமையல் பாத்திர சாமான்லாம் வாங்கி போட்டா இவ சமைச்சிட்டு போறா.
சமையலா? நானா? எனக்கு சாப்பிடதான் தெரியும்.
போச்சுடா, இனிமேல் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் சுத்த வேண்டியதுதான். ஒன் மினிட், ஃபைனான்சியல் பொசிஷன் என்னன்னு பார்க்கலாம்.
நூறு, இருநூறு, முன்னூறு, நானூறு, ஐநூறு. அடேங்க அப்பா,
ஏய், இப்போ ஆயிரத்தி நானூத்தி சொச்ச ரூபா இருக்கு. முதல் வேலையா இவளுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்.
எனக்கு எதுக்குங்க ட்ரெஸ்?
ஐயோ, இங்க வா. உனக்கு
எதுக்குங்க ட்ரெஸ்?
அப்போ ட்ரெஸ்ஸே போடாம நிக்கிறேங்கிறியா? எனக்கு ஒன்னும் ஆட்சேபணம் இல்லை. அப்பா, இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டிய. டேய் திலீப், நீ விசில் அடிக்கிற அளவுக்கு இங்க எந்த சீனும் நடந்துடல. எங்களுக்குள்ள ஒரு சின்ன ரகசிய ஆலோசனை, அவ்வளவுதான். அது சரி, இப்போ இவளுக்கு ட்ரெஸ் எடுத்தது போக மிச்சம் ஒரு அறுநூறு ரூபாய் இருக்குதுன்னு வை. அதுல நாங்க எவ்வளவு நாள் காலம் தள்ள முடியும்?
கண்ணா, அது அதுக்கு மெட்ராஸ்ல இடம் இருக்கு. சாதாரண சாரதா கஃபேக்கு போனேன், ரெண்டு இட்லி நாற்பத்தஞ்சு பைசா, காஃபி அறுபது பைசா. அதுவே மெர்ரி லேண்ட்ஸ் ஜாலி லேண்ட்ஸ்னு போனேன்னு வை, பல பலன்னு டேபிள் தான் இருக்கும். இட்லி ஒரு ரூபா, காஃபி ஒரு ரூபா. தப்பி தவறி ஏசி ரூம் பெரிய ஹோட்டல்னு போன கொன்னா ஒண்ணு, இட்லி மூணு ரூபா, காஃபி நாலு ரூபா. எங்க போற?
டேய் திலீப், வசதியாவே வளர்ந்துட்டேனா இனிமேதான் ஒவ்வொன்றா பழகிக்கணும். அது சரி, உனக்கு எப்படா ஆபீஸ்?
எப்பப்ப உனக்கு வேணுமோ அப்பப்ப நான் இங்க இருப்பேன். கையெழுத்து போட மட்டும் ஆபீஸ்க்கு கரெக்டா போயிடுவேன். இதை போட்டுட்டு வந்துடுறேன். See you.
Nithya, salwar kameez, புடவை பிளவுஸ் எல்லாம் தைக்கிறதுக்கு வேண்டிய துணி எடுத்துட்டேன். தையக்காரங்கிட்ட கொடுத்துட்டேன். ஆனா அவன் என்ன சொல்றான், அளவு வேணுங்கிறான்.
என்கிட்ட பழைய பிளவுஸ் இருக்கு, நான் வேணா தரட்டுமா?
பிரச்சனையே அங்கதானே வருது. கிராமத்துல தைச்சது லூஸ் லூசா இருக்கும், டைட் ஃபிட்டிங்கா இருந்தாதான் எடுப்பா இருக்குங்கிறான்.
என்ன செய்யணுமா?
அவனே வந்து அளவு எடுப்பேன்னா பல்ல உடப்பட்டா ராஸ்கல்னு அவன் டேப்பை பிடிங்கிட்டு வந்துட்டேன். நானே அளவெடுக்க.
நீங்க அளவெடுக்க போறீங்களா?
எஸ், ஆஃப்டர் ஆல் நான்
வேண்டாங்க, நான் பழைய பிளவுஸே தந்துடுறேன்.
வளர பொண்ணு அன்னைக்கு இன்னைக்கு நிறைய மாறி இருக்கும்ல.
நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
சரி, அப்ப நீயே அளவெடுத்துக்க, நான் எழுதிக்கிறேன்.
வெளியில போங்க, வெளியில போங்க.
ம்,
இருபத்தி மூணு
என்னன்னு எழுத?
இடுப்பு சுத்தளவு.
ஓஹோ,
முப்பத்தி ரெண்டு
இது எதோட சுத்தளவு?
கழுத்துக்கு கீழே.
அப்போ வயத்துக்கு மேல. Very good, very good.
என்னங்க?
இல்ல, ஃபேன் சரியா சுத்துதான்னு பார்க்க வந்தேன். சுத்துது சுத்துது. ஆ, கதவு மூடி தாப்பா போட்டு பத்திரமா படுத்துக்க.
என்னங்க மறுபடியும்?
தண்ணியெல்லாம் இருக்குல்ல?
இருக்கு.
அதானே பார்த்தேன். இல்லனா ராத்திரியில தாகம் எடுத்தா தவிச்ச வாய்க்கு யார் தண்ணி கொடுப்பா? ம், கதவு மூடி தாப்பா போட்டு பத்திரமா படுத்துக்க.
மறுபடியும் என்னங்க?
ஒண்ணுமில்ல, ரெண்டு தடவை வந்தனா பழக்க தோஷத்துல மறுபடியும் வந்துட்டேன். ம், கதவு மூடி தாப்பா போட்டு பத்திரமா படுத்துக்க.
இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான், என்னதான் ஆசை இருந்தாலும் தைரியம் வேண்டாம். என் அதிர்ஷ்டம் அவ்வளவுதான்.
சந்துரு, கையை நீட்டுங்களே.
எதுக்கு?
நீட்டுங்களே சொல்றேன்.
ம் நித்யா, என்ன இது?
இதை வித்துடுங்க. கிடைக்கிற பணத்தை வச்சு கொஞ்ச நாளாவது தள்ளலாமே.
நோ நித்யா, முடியாது. உன் அம்மாவோட ஞாபகார்த்தமா இதை நீ வச்சுக்கிட்டு இருக்க. எந்த காரணத்தை கொண்டும் எவ்வளவு சிரமம் வந்தாலும் இதை நம்ம விற்கவே கூடாது. இது உன் தாய் உனக்கு கொடுத்த சீதனம். கொண்டு போய் உள்ளவை, கொண்டு போய் உள்ளவை நித்யா.
சந்துரு,
நித்யா,
சந்துரு,
நித்யா, ஏன் அழற?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல,
நித்யா, கண் கலங்கி இருக்கு, உனக்கு என்னாச்சு? என்கிட்ட சொல்லக்கூடாதா?
ஒண்ணு இல்ல சந்துரு.
என்கிட்ட எதையோ மறைக்கிற. ஊர் ஞாபகம், அண்ணன் ஞாபகம் வந்துருச்சா?
உங்க ஞாபகம் வந்துடுச்சு. எப்படியோ இருக்க வேண்டிய நீங்க அடுத்த நாள் சாப்பாட்டை பத்தி நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்களே, அத பத்தி.
நித்யா, நீ இந்த மாதிரி துன்பப்பட்டா சத்தியமா உன்கிட்ட நான் பேசவே மாட்டேன்.
இல்ல, நான் அழமாட்டேன், இனிமே அழமாட்டேன்.
Very good. இதோ பாரு, நான் நிறைய இடத்துல வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கேன். நிச்சயமா எனக்கு ஒரு பெரிய வேலை கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நமக்கு எந்த கவலையும் இருக்காது.
டேய் சந்துரு, இந்தடா ஆயிரம் ரூபாய்.
ஏதுடா உனக்கு எவ்வளவு பணம்?
டேய், என்னை பத்தி என்னடா நினைச்சிட்டு இருக்கிற? நான் மிடில் கிளாஸ் தான், ஆனா செல்வாக்கு அதிகம். நேரா ஆபீஸ் கேஷியர் கிட்ட போனேன், ஆயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கேட்டேன். எடுத்தான் கொடுத்தான், that's all. இந்தடா.
நீ செய்யற உதவிக்கு ரொம்ப thanks டா திலீப். ஆனா இந்த பணத்தை உன்கிட்ட இருந்து வாங்கிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு. எப்படி திருப்பி தரப்போறேன்னு தெரியாத நிலையில.
டேய் ஃபூல், என்ன ஏன்டா தேர்ட் பர்சன் மாதிரி ட்ரீட் பண்ற? காலேஜ்ல படிக்கிறப்போ எத்தனை தடவை நூறு நூறா கொடுத்திருக்கிற, அதுவும் இனாமா. வாங்கிக்கடா.
நோ நோ, என் மனசாட்சியை ஒத்துக்கல திலீப்.
ஏய் ஓகேடா ஓகே, நான் கொடுக்கிற பணம் இனாம் இல்லடா, கடன். இனாமா கொடுக்கிற சக்தியோ ஸ்டேட்டஸோ எனக்கு கிடையாது.
நாளைக்கே எனக்கு வேலை போச்சுன்னா அடுத்த நிமிஷமே குடும்பத்தோட நடுத்தருவுல வந்து நிக்க வேண்டிய நிலைமையில இருக்கேன். ஆ டேய், நான் குடுக்கறது கடன்டா கடன். வேணும்னா அந்த பணத்துக்கு வட்டி போட்டு குடுறா, அதுவும் நாலு வட்டி. ஏய், சாயந்தரமே ப்ரோனோட் எழுதி கொண்டு வரேன், கையெழுத்து போட்டு கொடு. ஏய், என்ன ஒரு ஈட்டிக்காரன் மாதிரி நினைச்சுக்கடா, ஈட்டிக்காரனா நினைச்சுக்க. ஆ ஏய், இப்ப நீ இதை வாங்கிக்கல, சுக்கல் சுக்கலா கிழிச்சு எறிஞ்சிடுவேன். ஆ
ஓகே குடுறா. ரெண்டு வளையல், ஒரு செயின், ஆயிரம் ரூபாய் கடமான வச்சிருக்கேன். அதுவும் என்ன தேதியில?
It's all right.
உண்மையை சொல்லு, யாருடைய நகை இது?
சரி, அதை விடுறா. என் மனைவியோட நகைங்க. ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு இப்ப என்ன ஆயிடுச்சு? உனக்கு வேலை கிடைச்சா நீ பணத்தை திருப்பி தர போற, நான் மீட்டுக்க போறேன். ஏய், நகை இல்லாமலேயே என் மனைவி ரொம்ப அழகா இருப்பாடா.
டேய் திலீப்.
சந்துரு.